என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற அந்த தீய சக்தி அழிய போகின்ற நேரம் இப்போது வந்து விட்டது. அதை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த முருகன் என்னை தொட்டு இப்போது நீ கேட்கப் போகின்ற இந்த வாக்கில் உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, இந்த ஒரு தீய சக்தியானது என் பிள்ளையை சில காலமாக சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் அது உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய சக்தியானது உன்னை ஆட்டி படைப்பதற்கு நீயும் ஒரு காரணமாக இருந்து கொண்டிருப்பாய் என்பதை தான் இந்த முருகன் இத்தனை நாளும் அது எந்த எல்லைக்கு செல்கிறது என்பதை பார்க்க வேண்டியதாயிற்று. ஆனால் எல்லாம் ஓர் கட்டத்தை நெருங்கும் போது, எல்லாம் ஓர் எல்லையை நெருங்கும் போது, அப்படிதான் இன்றும் அந்த தீய சக்தியை அழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இந்த முருகன் இன்று அந்த நேரம் இப்போது சரியாக பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையை, இத்தனை நாளும் தீய சக்தியின் பிடியில் இருந்திருக்கிறாய் என்று நினைக்கும் போது நிச்சயமாக அது உன் மனதில் சில தடங்கல்கள் ஏற்படுத்தியதல்லவா? அதை சுற்றி இருப்பது எல்லாம் நல்லவர்கள் என்று என் பிள்ளை நினைத்தால் தீய சக்திகளையும் அதோடு இருக்கிறது. அப்படி என்னும் போது என் பிள்ளை கட்டாயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்போதுமே வாழ்க்கை இது போல இருக்கும், இப்படிதான் நம்மை பார்த்து கொண்டிருக்கும் என்பதை மட்டும் என் பிள்ளை சிரிக்கும் என்பதை எண்ணி விடாதே. என் வாழ்க்கை எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில நேரத்தில் என் பிள்ளை எதுவுமே வேண்டாம், நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்று கொண்டிருக்கலாம் என்ற எண்ணம் உன்னிடம் இருக்கும் அல்லவா? இதற்கு மேலும் எங்கு எதுவும் இல்லை, நாம் வாழ்க்கையில் இங்கு எதுவும் இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் விட்டு எப்படி வாழ வேண்டும் என்று யோசனை இல்லாமல் உனக்கான மகிழ்ச்சியையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நீ தவித்து நிற்பதையும் உன் அப்பன் நான் கண்டிருந்தேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து வர வேண்டிய நேரம் இப்போது இந்த நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது.
என் பிள்ளையே, மன வருத்தப்பட்டதெல்லாம் போதும், வேதனைப்பட்டதெல்லாம் போதும். முருகனிடத்தில் வந்துவிட்டு பிறகு இனி இதை பற்றி எல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இப்போது அவசியமாகும். ஒருபோதும் கிடையாது என்று தீய சக்தி என்பது என்ன? உன்னுடைய பலகீனத்தையும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களையும் பயன்படுத்தி கொண்ட வேண்டும் என்றே உன்னை கேலி கூத்திற்கு ஆளாக்கி வைப்பதற்காக தான் இந்த எதிர்மறையான சக்திகள் இது உன் வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக உன்னை இத்தனை காலமும் ஆட்டி படைப்பதற்கு ஒரு காரணமாக உனக்குள் இருந்த நம்பிக்கையை குறைத்து கொண்டிருக்கிறது. உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது. என்ன நடந்தாலுமே உனக்கு நிச்சயமாக நடக்கும், நமக்கு அது கிடைக்கும் என்று சொல்லாமல் நடந்ததால் பார்க்கலாம், கிடைத்தால் பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இதைதான் அந்த தீய சக்தி தனக்கு சந்தோஷத்தை கொண்டு உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தது. இனிமேலும் இது போன்ற தீய சக்திகளுக்கு நீ இடம் கொடுக்க கூடாதல்லவா? வாழ்க்கையில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கே புரியாத ஒரு சந்தர்ப்பத்தில்தான் இந்த முருகன் உனக்கு இந்த வெற்றியை இப்போது தந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த முருகன் இன்று உனக்கு உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயத்தினால் இத்தனை காலமும் நீ இப்போது இழந்துவிட்ட ஒரு சந்தோஷம் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே ஒதுக்கி வைத்தவர்கள், வேண்டுமென்றே மற்றவரின் முன்னிலையில் கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னுடைய கண்ணீரை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருடைய மனநிலையிலும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகின்றாய். எவ்வளவு துன்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அதிலெல்லாம் மீண்டு வந்து உனக்கான வெற்றி என்னவென்று நீ உறுதி செய்ய வேண்டும். பேசுகின்றவர் கந்தன் பிள்ளையாக இருக்கும்போது என் பிள்ளை நீ, உனக்கு எதை பற்றி கவலையும் தேவையில்லை. இந்த முருகன் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. தீய சக்தி என்றால் அது அத்தனை சர்வசாதாரண காரியம் கிடையாது. அது உன் வாழ்க்கையில் வருகிறது என்னும் போது அதை கண்டு நீ வேடிக்கை பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு எப்போது வருகிறதோ அப்போதுதான் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வருவாய். வாழ்க்கையின் வெற்றியை இந்த தீய சக்தியிடமிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். இந்த தீய சக்தியினுடைய ஆட்டத்தை சரியாக கவனித்து விடுவாய். என் பிள்ளை, இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்தியை நீயே அடியோடு அழித்துவிட்டு விரட்டி விடுகின்றாய். உன் வாழ்க்கையில் தந்தையே உன்னுடைய இல்லத்தில் ஆதாரணங்களையும் கண்டுபிடிக்கும் போது இல்லத்தின் மூலை முடுக்களில் எல்லாம் காண்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் நல்ல நாட்கள் என்றால் கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்த நீர் எல்லா இடங்களிலும் நீ தெளித்து விட வேண்டும். எதிர்மறை ஆற்றங்கள் என்பது அங்கே மூலை முடுக்குகளில் இருக்கின்ற குப்பைகளில்தான் சேர்த்து போய் சேரும். அங்கு இல்லத்தை ஆட்டி படைக்கும் ஒரு தீய சக்தி உன் இல்லத்தில் வருகிறது என்றால் அங்கு எல்லாம் சுத்தமாக இருக்கும் போது இவை எங்கே தங்கியிருக்கும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகிறதல்லவா? உன் இல்லத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் தூசுகள் எல்லாம் எங்கெல்லாம் குப்பைகள் ஓரமாக ஒதுக்கி இருக்கிறதோ அந்த இடத்தை தான் இவர்கள் தங்களுடைய இருப்பிடமாக மாற்றி அங்கே தங்கியிருப்பார்கள். அதனால் நீ செய்வதும் உன்னுடைய இல்லத்தில் இந்த தீய சக்தியினுடைய நடமாட்டத்தை அதிகரிப்பதனால் இருந்துவிட்டாலே போதுமே என்று தானாக இந்த கந்தன் அதனையும் உன் இல்லத்தை விட்டு விரட்டி அடித்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி விடுவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. எப்போதும் உன் வாழ்க்கை நமக்கு ஒன்று போல இருப்பதில்லை. நல்ல விஷயத்தை நீ புரிந்து நல்ல விஷயத்தை காண்கிறது என்றால் அதிலிருந்து நீ ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அந்த நொடியிலிருந்து நீ தெய்வம் உனக்கு இத்தனையும் சொல்லியும் என்ன பலன் என்பதையும் இருக்கிறது என்பதையும் ஒரு நொடி சிந்தித்து பார். நான் தருவது உன் வாழ்க்கையின் வெற்றிதான் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய சந்தோஷம் அதை மன மகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொண்டால் போதும். இனி யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் உனக்கு நடத்திவிட முடியாது. நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும். எதிர்பார்த்த சந்தோஷத்தை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நின்று இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த முருகன் சொல்வது உனக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கும். ஆனால் உண்மையில் என்னுடைய அன்பை புரிந்து கொண்ட குழந்தை யாருக்கும் வாழ்க்கையில் உண்மையாகவே தீய சக்திகள் தன்னை ஆட்டி படைக்கின்றதோ என்று தோன்றுகின்றதோ அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த முருகனின் வாக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் அத்தனையும் சரி செய்து இந்த அப்பன் கொடுப்பான் என்று நம்பினால் நிச்சயமாக நான் சொன்னதையெல்லாம் செய்த உன் இல்லத்தில் எந்த ஒரு சக்தியும் நடமாட்டமில்லாமல் நீ காப்பாற்றினாலே போதும். மற்றதெல்லாம் இந்த முருகனின் வேல்கரம் கொண்டு ஒடுக்கப்படும். எல்லாவற்றையும் நல்லபடியாக மாற்றி உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். மன நிறைவோடு இரு, நம்பிக்கையோடு நில், நல்லதே நடக்கும் உனக்கு என்றும் நீ கேட்டதை விட சிறப்பாக இந்த முருகன் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த முருகன் உனக்கு இன்றிலிருந்து நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற தீய சக்திகள் அழியப் போகின்றது. அதற்கு இந்த முருகன் முடிவு கட்ட வந்திருக்கும் போது என் பிள்ளையே போதும் துணையாக இருந்து காத்து கொண்டிருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும்.